கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள, சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டிலே சார்லி ஹெப்டோ அப்படின்ற ஒரு பத்திரிகை நாம் உயிரினும் மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் குறித்து ஒரு கேலி சித்திர படத்தை வரைகிறார்கள். இந்த கேலி சித்திர படம் என்பது பிரான்ஸில் இதுதான் முதல் முறை அப்படின்றது கிடையாது. இதையே வாடிக்கையாக வைத்துக்கொண்டு எப்பமெல்லாம் முஸ்லிம்களை வம்பிழுக்க முடியுமோ அப்பமெல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய கார்ட்டூனை வரைவார்கள். அந்த அடிப்படையில் 2012ஆம் ஆண்டு வரைந்தார்கள், கலவரம் ஏற்பட்டுச்சு. 2015ஆம் ஆண்டு வரைந்தார்கள், கலவரம் ஏற்பட்டுச்சு, ஒரு 12 பேர் உயிரிழந்தார்கள். 2020 செப்டம்பர் மாதம் வெளிவந்த இதழில் இதே போன்ற ஒரு கேலி சித்திரம், நபிகள் நாயகத்தினுடைய கேலி சித்திரத்தை வரைந்து வெளியிட்டார்கள். இத கல்லூரியின் பேராசிரியர் சாமுவேல் என்ற ஒருத்தன் தன்னுடைய கல்லூரி மாணவர்களுக்காக பாடம் நடத்த போற இந்த கேலி சித்திரத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கல்லூரிக்கு எடுத்து வருகிறான். பாடம் நடத்துறதுக்கு முன்னால ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறான். நான் இப்பொழுது நபிகள் நாயகம் குறித்த கேலி சித்திரம் சம்பந்தமா ஒரு பாடம் நடத்த போறேன். இந்த முஸ்லிம்கள் யாராவது இருந்தீங்கன்னா, உங்க மனசை அது புண்படுத்தும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா கிளாஸை விட்டு வெளியே போய்க்கலாம், பெரிய குத்தமா நாங்க நினைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றான். இது ஒரு மூளை உள்ள ஒருவன் செய்யக்கூடிய விஷயமான கிடையாது. அப்ப முஸ்லிம்கள் சிலர் அங்க போய் கொந்தளிச்சு தன்னுடைய பேரண்ட்ஸ் இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போயிருக்கிறாங்க. அதுல ஒரு பெற்றோர் காவல்துறையில புகார் கொடுத்துட்டாங்க. அப்ப பிரான்ஸ் அரசாங்கம் இதை முழுமையா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? நான் பாடம் நடத்துவேன், பிடிக்காதவன் வெளியே போய்க்க அப்படின்னா என்ன, படமே வரையக்கூடாதே, படம் வரைஞ்சதே பெரிய குற்றம். நாங்கள் உயிரினும் மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் சம்பந்தமா கேலி சித்திரம் வரைஞ்சதே தப்பு, அதை நான் பாடம் நடத்துவேன், கிளாஸ்ல இருக்கிறவெல்லாம் விரும்பினா இரு, விரும்பலன்னா வெளியே போனா இதை என்ன செய்யணும்? பிரான்ஸ் அரசாங்கம் முழுமையா நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஒரு 18 வயது இளைஞன் அன்சோராஜ் அப்படின்ற ஒரு இளைஞன் என்ன பண்றான், இந்த சாமுவேல் என்ற ஆசிரியரை கழுத்தறுத்து கொன்றுறான். விபரீத முடிவுதான். கலவரத்துக்கு கலவரம் தான் தீர்வுன்னு இஸ்லாம் சொல்லல. நீ அன்னைக்கே நடவடிக்கை எடுத்திருந்தா, இந்த சாமுவேல் பேட்டின்ற இந்த பேராசிரியரை உள்ளத்துக்கு போட்டிருந்தா, அவனுக்கு உண்டான தண்டனை கொடுத்திருந்தா இவ்வளவு பெருசா வெடிச்சிருக்காது. 18 வயது இளைஞன் இந்த பேராசிரியரை கழுத்தறுத்து கொன்னுட்டானா, காவல்துறையிலிருந்து இவரை கைது பண்றதுக்காக, இந்த இளைஞரை கைது பண்றதுக்காக போறாங்க. இளைஞர் கொந்தளிக்கிறார். உடனே இவங்களை என்கவுண்டர்ல அந்த இளைஞரை சுட்டு கொன்றுவிட்டு அவருடைய குடும்பத்தார்கள் 9-10 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பிரான்சில இம்மானுவேல் மேக்ரான் அப்படின்றவர் அதிபர். இவர் என்ன பண்ணணும்?
இவன் செஞ்சது தப்பு, நீ சுட்டு கொன்றிருக்க கூடாது, நீ அவன் கழுத்தறுத்திருக்க கூடாது, ஒரு கலவரத்துல ஒரு கோபத்துல ஏதோ பண்ணிட்டீங்க, அதுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்கணுமா இல்லையா? பிரான்ஸ் அதிபர் கூட சாமுவேல் பேட்டி அவன் பாடம் நடத்தினது சரின்ற மாதிரியும் அவனுக்காக இறுதி அஞ்சலில போய் கலந்துக்கிறது, பிரான்ஸ் நாடு முழுக்க அறிவிப்பு வெளியிடுறது, இது ஒரு ISIS தீவிரவாத அமைப்பினுடைய சதியாக இருக்கலாம் அப்படின்னு பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இதுக்கு வக்காலத்து வாங்குறதுமா ஓடிக்கிட்டு இருக்குது. உண்மையாகவே பிரான்ஸ் அதிபருக்கு சிந்தனை திறன் கம்மியாக குறைவாக இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். நீ வைக்கிறது தேன் கூட்டுல கை வைக்கிற, நாங்கள் உயிரினும் மேலாக மதிக்கிற நபிகள் நாயகர் சம்பந்தமா ஒரு கேலி சித்திரத்தை வரைஞ்சா அதை நீ முறையா தடுத்திருக்கணுமா இல்லையா? ஆதரிக்கிறது விதமா பேசிக் கொண்டிருக்கிறாய். அவன் என்ன நினைச்சிட்டாங்க, சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாமாங்கல்ல, அந்த மாதிரி இவன் இழிவுபடுத்திட்டா என்னமோ ரசூல்லாவை கேவலப்படுத்திடலாம்னு நினைக்கிறான். அல்லாஹ் ஒரே அடியா அடிக்கிறான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமது புகழை நாம் மேலோங்க செய்து விட்டோம் என்கிறான். நீ எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் சரி, நபியினுடைய புகழ் மேலோங்கத்தான் செய்திருக்கிறது, மேலோங்கி கொண்டுதான் போகும். லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி உலவு கரிகள் முஷ்ரிகூன், காபிர்கள் வெறுத்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் மேலோங்க செய்வான். அல்லாஹ்வுடைய வாசகம், அல்லாஹ்வுடைய சவால். நீ இஸ்லாத்தை கலங்கப்படுத்தணும், நபியை கலங்கப்படுத்தணும்னு இந்த மாதிரி ஒரு சில்லித்தனமா ஒரு இழிவான செயலை பிரான்ஸ் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களை சீண்டி பார்க்காதீர்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன அன்ஃபுஸிஹிம், இந்த நபி எங்கள் உயிரை விட மேலானவர். கேலி சித்திரம் வரைகிறது, படம் வரைஞ்சு காட்டுறது, சும்மா பாவுலா காட்டுறது அப்படின்னா பிரான்ஸ்ல ஒரு லிஸ்ட் எடுத்து பாரு. 2000 ஆண்டு 2000ல பிரான்ஸ்ல ஒரு பட்டியல் எடுக்கிறாங்க, முஸ்லிம்களுடைய சதவிகிதம் என்னன்னு. 2010ல அதே பட்டியலை புள்ளி விவரத்தை எடுக்கிறான், பன்மடங்காக பெருகி நிற்கிறது. பிரான்ஸ்ல யாருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகள்ல யாருக்கட்டும், நீ செய்யற வேலை இஸ்லாத்தின் பால் மக்களை சாறை சாறையாக கொண்டு வர்றதுக்கு வழிவகுக்கும். இஸ்லாத்தை களங்கப்படுத்தலாம்னு நீ நினைக்கிற உன்னுடைய பகல் கனவில் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மரணடி கொடுப்பான் என்ற எச்சரிக்கையை பிரான்ஸ் அரசாங்கத்திற்கும் அந்த அதிபருக்கும் கூறிக்கொண்டு உரை முடிகிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.